இப்ப மென்டல் ஹெல்த்னு சொல்றாங்க, வெல்பீயிங்னு சொல்றாங்க, எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க? யாராவது யோசிச்சிருக்கோமா? இல்ல. ஏன்னா மனநலம் நல்லா இருந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு செயலையே செய்ய முடியும். இது உண்மையா இல்லையா? நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு மனநலம் பார்க்கணும்னு சொல்றாங்க? ரோட்ல எத்தனையோ பேர்த்த பார்க்குறோம், பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனையோ பேர் நின்று இருக்கிற பார்க்குறோம். யாராவது டிஸ்டர்ப் பண்றாங்களா? அவங்க நல்லா தான் இருக்காங்க. அப்போ நம்மளுக்கும் மற்றவர்களுக்கும் யார் தொந்தரவு செய்யறாங்களோ அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்றோம். அப்படின்னா நம்மள யாரு? நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிறோம், மற்றவங்களுக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா நம்மளோட அறிவு பதிவு. கரெக்டா? இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக தானே இருக்கோம். நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தானே? எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தானே? படிக்க சொன்னா எத்தனை பேருக்கு கோபம் வருது? படின்னு ஒரு வார்த்தை வீட்டில் பேரண்ட் வந்து படி எக்ஸாம் வந்துருச்சுன்னு சொன்னா எத்தனை பேருக்கு கோபம் வருது? எல்லாருக்குமே வரும். ஏன்னா நாங்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5லிருந்து 10 ஸ்டூடெண்ட்ஸ் கால் பண்ணுவாங்க. எனக்கு படிக்கவே தோணலை, படிக்க பிடிக்கல, வாழ பிடிக்கல, இருக்க பிடிக்கல, பேச பிடிக்கல அப்படின்னு. கரெக்டா? அப்போ நம்ம மனசு அறிவின் பதிவு எதுல இயங்குதோ அதுதான் உங்களோட வளர்ச்சியா வீழ்ச்சியான்னு இருக்கும். கற்றல் அப்படின்னு சொல்றோம். எதுக்கு கத்துக்கணும்? என்ன கத்துக்கணும்? எஜுகேஷன் கற்றல் இருந்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை கற்றலை நீங்க கத்துக்க முடியும். மொழி அறிவு இல்லைன்னா நீங்க எங்க போனாலுமே உங்களோட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியாது, சொல்லவும் முடியாது. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்ல போய் உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க, அதை விளக்கி சொல்ல தெரியாது. கடைசியில என்ன சொல்லுவாங்க? டாக்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்றாங்களா? ஏன்னா நம்மளுக்கே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியல. அப்போ மனநலத்தை எப்படியெல்லாம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்? எதெல்லாம் தடையா இருக்கு? நம்மளுக்கு எல்லாமே தெரியுதல்ல. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 மணி நேரம் மொபைல் யூஸ் பண்றோமா இல்லையா? நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், நல்லதும் தெரிஞ்சுக்கிறோம், கெட்டதும் தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்மளோட அறிவு. உங்க அறிவு தெரிஞ்சு விட்டது எதுக்காவது ஒரு செயல்பாட்டுக்கு உங்களுக்கு பயனளிக்குதா? நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு பயனளிக்குதா? பயனளிக்குது சார்னு சொல்லுவீங்க. எப்படின்னா பார்த்து எழுதுறதுக்கு மொபைல் கொடுத்தாங்கன்னா பயனளிக்குதுன்னு சொல்லுவீங்க. கரெக்டா?
இது மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை கற்றலுக்கு கற்றல் அப்படிங்கிறது அவசியம். அந்த கற்றல்ல எதெல்லாம் தேவை எதெல்லாம் தேவையில்லைன்னா உங்களோட அறிவு பதிவு நீங்க ஒரு வயசுல இருந்து இந்த வயசு வரைக்கும் எதன் மீது பற்று வைத்திருக்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய வளர்ச்சி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பேசவே பிடிக்காது, நிறைய பேர்த்துக்கு பேசாம இருக்க பிடிக்காது. பக்கத்துல உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி பேசி காது கேட்காம போயிருது நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா எங்ககிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா மனசுல ஒரு பாதிப்பு, உங்களால ஒரு செயல் தடை வந்துருச்சுன்னா அதுக்கு அதிகபட்சமான காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட்டு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தான். சைக்காலஜினா உங்களோட பிரச்சனைகளை கண்டறிந்து மறுசீரமைத்து வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போறது. அப்போ நம்மளால எந்த செயலெல்லாம் செய்ய முடியலையோ நம்மளோட அறிவு பதிவுல தடைகள் அதிகமா இருக்குது. அப்போ அன்றாட வேலைகள் காலையில 6 மணிக்கு எழுந்திரிச்சதுல இருந்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லி சொல்லி நம்ம ஒரு செயல் செய்யறோம். இது வளர்ச்சியா வீழ்ச்சியா? வீழ்ச்சி. இதுக்கு என்னைக்காவது நம்மளுக்கு நம்ம பார்த்த தகவல் உங்களுக்கு பயனளிச்சதா? இல்ல. அப்போ இன்னிலிருந்து உங்களோட மனநலத்தை காத்துக்கிட்டா மட்டும்தான் உங்க உடல் நலம் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க பார்க்குற மீடியாவாகட்டும் எதுல பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அது ப்ரொஃபஷனல் கிடையாது. ஏன்னா எந்த ப்ரொஃபஷனலும் ட்ரீட்மெண்ட்டு சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, எந்த டாக்டராவது ட்ரீட்மெண்ட் இப்படி தான் பண்றோம்னு சொல்றாங்களா? 9th 10th எல்லாருமே படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். சயின்ஸ் டீச்சர் 10 இயர்ஸ் கிளாஸ் எடுத்தாங்க, அவங்க சர்ஜரி பண்ண முடியாது. அதே மாதிரி தான் எந்த ப்ரொஃபஷனலும் ட்ரீட்மெண்ட் சொல்லவே மாட்டாங்க. ப்ரொஃபஷனல் அல்லாதவங்க மட்டும்தான் இதுக்கு இது தீர்வு, இதுக்கு இது மருந்துன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு பயன் அளிக்காது. ஏன்னா அது அவங்களோட பணம் சம்பாதிக்கிற செயல்பாடு ஒன்று, இன்னொன்று அனுபவம் வளர்ச்சியை கொடுக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட வளர்ச்சிக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் உங்களோட மனநலத்தை நீங்க வளர்ச்சி சார்ந்து கொண்டு வர்றதுக்கு நீங்க செய்ய வேண்டியது மனநலம் மண்ணுயிருக்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும்னு சொல்ற மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீங்க யாரோட இருக்கிறீங்களோ அதுதான் உங்க வளர்ச்சி கொடுக்கும். நீங்க என்டர்டெயின்மெண்ட் பர்சனோடயே இருந்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி இருக்காது, என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கும் பயனளிக்காது, அவர்களுக்கும் பயனளிக்காது. எல்லா தகவலும் தெரிந்தும் ஒன்றும் செய்யாமல் செயலற்ற நிலையில இருப்போம். இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தருமே உங்களை வளர்ச்சி நோக்கி எடுத்துட்டு செல்றதுக்கு உங்களை நீங்க மாத்துறதுக்கு முயற்சி செய்தால் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அறிவின் பதிவு உங்களுடைய அறிவுப்படிதான் உங்களுக்கு நடக்கும். அறிவை மறுசீரமைக்க தான் நிறைய உங்களுக்கு வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாதான் உங்களால அதை எடுத்துக்க முடியும், அட்வைஸ் கொடுத்தாதான் இருக்கும், எனக்கு அன்பா பேசினாதான் பிடிக்கும், என்னை யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, கோபமா பேசக்கூடாது, திட்டக்கூடாது, எங்கூட கெஞ்சி பேசணும், கொஞ்சி பேசணும், இப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ எல்லாருமே ஃபெயிலியர். உங்களை யார் இடித்து வைக்கிறார்களோ அவர்கள்தான், உங்கள் குறைகளை யார் சுட்டி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் உங்களுக்கு வளர்ச்சிக்கு வழிகாட்டுபவர்கள். அதனால இன்னையிலிருந்து ஒவ்வொருத்தரும் இந்த மனநல நாள்ல முடிவெடுங்கள். தன்னுடைய வளர்ச்சிக்கு எது தேவை, அடுத்த ஜெனரேஷன் இப்படியே வரணுமா அப்படின்னு நீங்க முடிவெடுங்க. உங்களை மாதிரி ஒரு ஜெராக்ஸ் வரணுமா, இல்லை நீங்க வளர்ச்சி அடைந்து வளர்ச்சியான ஒரு ஜெராக்ஸ் வரணுமான்னு முடிவெடுங்க. இந்த மனநல நாளில் எல்லாரும் ஒரு முடிவெடுத்து செயல்பாட்டுக்கான செயல்முறையை உருவாக்குங்கள்.
சார், அவர் பேசின உடனே முன்னாடி உட்காந்து வந்து வர்ணா டாக்டர்.
ஏன்னா இன்னைக்கு நாங்க நிறைய பார்க்குறோம், 30 வயசுல வராங்க, திருமணம் ஆயிட்டு ஒரே வாரத்துல டைவர்ஸு, 30 வயசு ஆயிட்டு வேலைக்கு போக மாட்டேன், வேலைக்கு போக பிடிக்கல, வேலைக்கு போக தோணலை, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு.
அவர் வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அவர் முத முதல்ல இந்த லயன்ஸ் கிளப்ல ஜாயின் பண்ணார். அதனால அவருக்கு வந்து ஒரு பட்டன் ஒன்று, லைன் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதனால அவர் 2 நிமிஷம் thanks மட்டும்
ஏன்னா செயல்பட முடியல, மிங்கிள் ஆக முடியல சொசைட்டில.
அவர் பேர் வந்து பாபுஜி அப்படின்னு பேர்.
அப்ப நம்மளை நம்ம தயார் பண்ணணும், ஜெயிக்கணும். அப்ப மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்.
அவர் வந்து பேசுவாருன்னு சொல்றதுங்களா? வாழ்த்துறைன்னு சொல்லுவாங்க.
இந்த மனநல எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய இந்த சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
யோகானந்தன் பேசினதுக்கு அப்புறம் அவர் வாழ்த்துறை. நீங்களே.
Thank you.